வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். 5 கிலோமீட்டர் வேகத்தில் டிட்வா புயல் கரையை கடக்கும் நேரம் வெளியான செய்திகள். இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போறது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. டிட்வா புயல் கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் 5 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் நகர்ந்து வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சற்று நேரத்தில் தமிழகம், புதுச்சேரி கடலோர பகுதிகளில் இருந்து 25 to 50 kilometre வேகத்தில் புயல் மையம் கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று மாலை புயல் வலுவிழக்கும். மேலும் காலை 7 மணி வரை சென்னை, நாகை உள்ளிட்ட 24 மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு இலங்கை பகுதிகளில் கொண்டுள்ள கிழக்கே சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவிலும், தென்கிழக்கே 140 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்கே 280 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கே 380 கிலோமீட்டர் தொலைவிலும் டிட்வா புயல் நிலை கொண்டுள்ளது. இது மேலும் வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு அருகே நிலவக்கூடும். புயல் நகர்ந்து வரும்போது காலையில் சென்னையில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலும், மாலையில் 25 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலவிழக்கக்கூடும். இன்று திருவாரூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் கன முதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்யக்கூடும். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் 5 கிலோமீட்டர் வேகத்திலும் புயல் நகர்ந்து வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சற்று நேரத்தில் தமிழகம், புதுச்சேரி கடலோர பகுதிகளில் இருந்து 25 to 50 kilometre தொலைவிலும் புயல் மையம் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று மாலை புயல் வலுவிழக்கக்கூடும். மேலும் காலை 7 மணி வரை சென்னை, நாகை உள்ளிட்ட 24 மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா என்ற செய்தியை மாவட்ட ஆட்சியர் அந்தந்த மாவட்டங்களுக்கு தெரிவிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.